நீங்க எப்ப என்ன கல்யாணம் கட்ட போறீங்க?
போமடி, அதான் ஒண்ணும் வேகமா கட்டணும்டி. நான் போட்டாடி.
என்ன இப்ப வந்து இப்பதானே வந்து நீங்க அதுக்குள்ள போறீங்க. உங்களுக்கு கூட மனசுதானே முக்கியம்.
அடி அடி மாலை
பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். என்ன கொளுத்தி போட்டு சொல்லுவேன், அங்க மெழுகுதிரி பத்திட்டுது, சீரத்திரி பத்திட்டுன்னு சொல்லி என்ன நீ கொல்ல போற, நீ மர்டர் பண்ண போற என்ன?
சொல்றேன். அடே அது தெரிஞ்சா உன்னா
இரவோடு இரவா என்ன கொன்றுவானடா, பெட்ரோலை கிட்டோல ஊத்தி கொளுத்தி விட்டுருவானடா. நீங்க அம்மா அக்கா இல்லாம இருப்பீங்களடா நீங்க. இவன் அப்படிப்பட்டவனடா. இவன் இவனுக்கு இவனு மட்டும் இல்லையடா, அங்க நிறைய பொம்பளையோட தொடர்பாமடா.
உடம்பு வைக்கணும்னா செய்யத்தானே.
சிக்ஸ் பேக்.
என்ன மிஸ்டர் மாதிரி காய்ச்சி வந்துக்கிற
ஓ, அவன் சொன்னவளோ நீ மெல்லிசா இருக்குன்னு சொன்னவளோ. ஒவ்வொரு நாளும் இந்த டைம் ஆனா எங்கேயோ வெளிக்கிட்டு போறான், ஏதோ கவர்மெண்ட் உத்தியோகம் மாதிரி. இவன் எங்க போறான்னு இன்றைக்கு நான் கண்டுபிடிக்கணும். கிட்டத்தட்ட ஒற்று கிழமைக்கு மேல இந்த போக்கா கிடக்குது. இது இப்படியே விட்டுருண்டா கட்டம் கொடுத்துருவான் எனக்கு. ஏதோ ஏதோ சம்திங் ரோங். இன்றைக்கு பிடிக்கிறேன். குளிக்க கூட மாட்டுது மூதேவி. இப்ப பாத்ரூமுக்குள்ள போனா ரெண்டு மணித்தியாலமா குளிக்குது. நான் கூட அவ்வளவு நேரம் குளிக்க மாட்டேன். எனக்கு கூட அரை மணித்தியாலம் காணும் இந்த பெரிய உடம்பு நான் குளிச்சுட்டு வரதுக்கு. அவர்ட்ட சைஸுக்கு அவர் வந்து இப்ப ரெண்டு மணித்தியாலம் எடுத்து குளிக்கிறார். வரா என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி கிடைக்கட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. கூட உனக்கு வாடா நீ வா அன்றைக்கு.
போல என்னடா இதுல நிக்கிறாள், இதுல நிக்கிறா. சரி இங்க என்ன பாக்குறாள். சரி இது கண்ணாடியை போட்டு சமாளிப்போம். தெரியாதானே. ஓ
எக்ஸ்கியூஸ் மீ, எங்க துளைக்கோ
இந்த இவடத்தை ஒப்பிஸ் அடிக்கிறோம் போயிட்டாண்டி.
ஆபீஸா?
ஓ
ஆ கண்ணாடி எல்லாம் போடுவோம். அது சரி, நீங்க அங்க வேலை சரியில்லை, ஆபீஸ் ஆபீஸ் வேலை.
ஏன் உனக்கு தெரியாதோ?
இந்த கண்ணாடி இருக்கு காட்டுங்க,
வீட்டை தானே இருக்கிற.
கண்ணாடியை காட்டுக்கோ அவன்.
ஏன் கண்ணாடி காட்டணும்? காட்டிட்டேன்னு.
சரி நீங்க போயிட்டு வாங்க, நேரம் போது போல.
ஆ சரி நான் போயிட்டு வரேன்.
சரி ஆ ஆமா ஆமா கவனம், அங்க கிளைண்ட் எல்லாம் வெயிட் பண்ணிடுமா, கவனம் போயிட்டு வாங்க.
ஆ சரி.
மூஞ்சூறு தாம்போ வழிய காணாதான் விளக்கு மாத்த தூக்கிட்டு போச்சுதான். அவருக்கு அந்த கண்ணாடி, அதுவும் அந்த புள்ளைன்ற கண்ணாடி. இந்த கண்டுபிடிக்கிற பொறடா நீ எங்க போற எங்க வாரேன்னு எல்லாம் எடுத்துட்டேன் நான், எல்லாம் எடுத்து போட்டுட்டேன். இந்த வாரம் போற உனக்கு.
அடியே நீ இங்கே சந்தையில் உட்காந்து கொண்டிருக்கிற, அங்கே சிந்தா அங்கே கொட்டையில காய்ச்சி கொண்டிருக்கிற, நீ என்ன இங்கே சந்தையில் உட்காந்து கொண்டிருக்கிற?
இந்த சந்தியத்தானே சொன்னவர் சின்ன.
நீங்க எப்ப என்ன கல்யாணம் கட்ட போறீங்க?
ஓமடி, அதான் ஒண்ணும் வேகமா கட்டணும்டி. நான்
நீங்க வந்தது உங்களோட மனசு காணலையா?
ஓமடி, அவளுக்கு தெரியும், அவளுக்கு சும்மா ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன் நான்.
ஆ ஆ ஆ
சரியா? அவளுக்கு தெரியாது. சரியா? நீ ஒண்ணு நேக்கல தானே லேட் ஆயிட்டு.
எனக்கு கண்ட பயமா இருக்கு. நீங்க என்ன கை கழுவி விட்டுருவீங்களோ?
இல்லடி, அவளை நான் அவளை கலட்டி விட்டு வண்டி.
நீ
அடி அடி, அவளை கலட்டி விட்டு வண்டி.
அவ பணக்காரி, நான் பிச்சைக்காரி, நீங்க என்ன சொல்லுவீங்க?
லூசு மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கிறாடி. நீ தாண்டி, நீ தாண்டி வேணா, அழாத அழாத. அடி நீ தாண்டி.
நீங்க அவ அவளை விவாகரத்து பண்ணிட்டு நீங்க என்ன கட்டினா தான் நான் இல்லைன்னா செத்துருவேன்.
ஐயோ அப்படி செஞ்சு அந்த முடி எடுத்துடாதடி. ஐயோ அந்த முடி எடுத்துடாத.
நீங்க செய்யறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு.
அடி அடி அப்படி இல்லடி, நான் இல்லடி, உனக்கு விளங்காதடி.
நீங்க அவளோட தான் இருப்பீங்க போல.
அவளை நான் விட்டுட்டேன். அவள் வேணாம், நான் அவளை டைவர்ஸ் பண்ண போறேன். சரியா? நீ சொல், அங்க யாரும் பார்த்தா விட்டு.
எப்ப எப்ப டைவர்ஸ் பண்ண போறீங்க?
ஆ அதான் சொல்லிட்டேன், இந்த மா அடுத்த வாரத்து மாசத்துக்குள்ள இந்த மாசத்துக்குள்ள முடிஞ்சிடமா.
எப்ப டைவர்ஸ் பண்ண? இதைத்தான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா சொல்லி சொல்லி என்ன தெரியுறீங்க நீங்க?
இப்ப என்ன நீ அழாதடி. அழுது என்ன அந்த என்ன நடக்குது? அழாத அழாத
நான் எவ்வளவு நாளைக்கு உங்களோட ஒளிச்சு ஒளிச்சு கதைக்கிறேன்னு சொல்லுங்க.
அழாதடி. நீ அழுதா நீ எனக்கு மனசு உடைஞ்சிருமாடி. அழாதடி அழாதடி அழாதடி.
அப்ப இன்றைக்கு இரவைக்கு வந்து பாப்பீங்களே என்ன? நான் அந்த வளமையா சந்திக்கிற அந்த புளியடி கிளடிக்கட்டு.
ஓ ஓ அதே நில்லு வாடா என்ன சரியா?
சரி, அப்ப நான்
நான் போட்டாடி.
என்ன இப்ப வந்து இப்பதானே வந்து நீங்க அதுக்குள்ள போறீங்க. உங்களுக்கு கூட மனசுதானே முக்கியம்.
அடி அடி மாற பார்த்துட்டு சொல்லி விட்டுருவாங்கடி. அதான் நான் சொல்றேன் விளங்கலையாடி.
அதான் உங்களுக்கு ரகசியம் பார்த்தானே என்னால காய்ச்சி கொண்டு நீங்க நீங்களும் கூட மனசுதானே உங்களுக்கு முக்கியம்.
இப்ப என்னத்துக்குடி அழுது கொண்டு இருக்க? அழாத அழாத சிட்டி, அழாதடி அழாதடி அழாதடி.
என்ன கதைக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். கையும் கலாம மாட்டிட்டே இல்ல.
அப்ப இரவைக்கு நீங்க என்ன புளியடிக்கிற நான் வெயிட் பண்றேன். என்ன
ஓமடி ஓ சரியா, சொன்ன டைமுக்கு வா. சரியா?
என்ன உங்களோட மனசு
என்னடி என்னடி என்னடி? ஐயோ
உன்னதான் ஆரோட சொல்ற நீ, ஆரோட சொல்றது நீ? எனக்கு இப்ப உண்மை தெரியணும். அவள் ஆறவள்
அடி உன உனக்கு தெரியும், அது ஒரு அக்கா யாரோ அடி இது கேட்டவா அடி. அதான் இப்படி சொல்லி விட்டு நான்.
கதைச்சு கொண்டு நின்றதை பார்க்க உனக்கு அந்த அக்கா மதையனா தெரியல.
இல்லடி இல்ல, உனக்கு தெரியும் தானே நான் அப்படி செய்வேனாடி.
நீ பத்து நிமிஷம் கூட குளிக்காத நீ.
அது உன்னை விட்டு அடி உனக்கு தெரியும், உனக்கு உனக்கு தெரியும் தானே அடி.
ஐயோ சாமி, என்ற தெய்வமே, உங்க உருட்டு முழுக்க உலகமாக உருட்டு.
அப்படி உன்னை விட்டுட்டு நான் வேற ஒருத்தர் காய்ப்பேனாடி.
சரியா? நீ ரஜினிகாந்தன் நான் ஒத்துக்கொள்றேன்.
அடி உன்னை விட்டுட்டு உன்னை விட்டு நான் அடி உன்னை விட்டுட்டு உன்னை விட்டு நான் வேற ஒருத்தரை அடி உன்னை விட்டுட்டு அடி அடி உன்னை விட்டு நான் வேற ஒருத்தரை காய்ப்பேனாடி.
சரியா? நீ எங்க ஊரெல்லாம் நல்லா பிடிச்சு கொண்டு திரியிறாய். என்ன தொட என்ன தொட வேண்டாம். சரியா? உன்னை நம்பி உன்னோட நம்பி இருந்தா என்ன செய்ய சொல்லு பாப்போம். என்ன செய்வ?
அது யாரும் தெரிஞ்சாக்கள் தெரிஞ்சாக்கள் சொன்னா கேளடி, தெரிஞ்சாக்கள் தெரிஞ்சாக்கன்னு சொல்றேன்.
இரவோட நித்திரியோட நித்திரியோட நித்திரியா? நீ என்ன நித்திரியோட நித்திரியா? கள்ள தூக்கி கொன்றுவ இல்லைன்னு சொன்னா பெட்ரோல் ஊத்தி கொளுத்தி போடுவேன். என்ன கொளுத்தி போட்டு சொல்லுவ, அங்க மெழுகுதிரி பத்திட்டுது, சீரத்திரி பத்திட்டுன்னு சொல்லு. என்ன நீ கொல்ல போற?
அடே அது தெரிஞ்சாக்கள் உன்னை விட வடிவட அடி உன்னை விட வடி கட்டி வைப்பாங்க.
நீ மர்டர் பண்ண போற என்ன? ஆனா உன்ன
என்ன வடி வடி
ஐயோ என்ன கதை எனக்கு சின்ராசு வீட்டை வாங்கோ வீட்டடா.
நீ வாடி, நீ நீ வடிவு தானே.
இப்ப நான் அவளை புடிச்ச பையன் நில்லு, நான் அவளை புடிச்சிட்டு வாங்கணும் முதல்ல.
அடி அடி வாடி, ஊருக்கு ஆட்கள் யாரும் கேட்டவங்க.
அவள் இஞ்சாதான் போனவள். ஆக்களோ நீ வீட்டு நட முதல்ல.
சரி வாடி வாடி அடி வாடி வாடி வாடி.
மனுஷனு பார்க்க மாட்டேன். இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் பாக்குற பொம்பளை நான் கிடையாது சரியா? அதுக்கெல்லாம் நீ அப்படி பொம்பளையில பாக்கணும்.
அடி ஏன் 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 கத்துறா இப்ப?
நட எனக்கு வீட்டை வா, வீட்டை வா.
ஏன் கத்துறா?
நீ இந்த ஒரு இந்த ரெண்டுல ஒண்ணு வீட்டை வேற, நீ இந்த ரெண்டுல ஒரு எடுக்கணும்.
ஏன் கத்துறா? என்னடா
வீட்டை வா,
என்னடா இது? ஏன் இதுல இருக்கிற? அடி ஏன் இதுல இருக்க? உள்ள வாடி. அடி வாடி உள்ள.
என்ன தொட வேண்டாம்.
அடி அடி வாடி.
எங்க எங்க எந்த அப்பன் உனக்கு இருபது லட்சம் காசு தந்தவன் இல்ல, காசை கொண்டு வா.
அடி என்ன இது? நான் அடி அவளத்துக்கு எங்கடி?
இருபத்தஞ்சு பவுன் நகை போட்டவன் சரியா? இருபத்தஞ்சு பவுன் நகை, அஞ்சு பவுன் மட்டும் தான் என்னட்ட இருக்கு.
அவளத்துக்கு நான் எங்கடி போடுறது? அடி அவள
மிச்சம் இருபது பவுன் நீ தான் அழிச்ச, நீ அழிச்சு கொட்டி தீத்த, நீ இவளுக்கு தான் கொண்டு கொடுத்துருக்குற.
ஏ லூசு மாதிரி கேட்க.
இருபது பவுன் நகையும் இருபது லட்சம் காசை நீ கொண்டு வா.
அடி லூசு மாதிரி காய்ச்சி.
அதை விட எந்த வீடு, நீ வெளியில போ. நீ இந்த உனக்கு இந்த வீட்டுக்கு சம்பந்தம் இல்ல, வெளியில போ.
அடி லூசு மாதிரி கேட்கிற ஆட்டியா?
நான் ஓமடா, நான் லூசு தான் உனக்கு, நான் லூசு தான். அதான் கண்டுட்டே இல்லை நீ அங்க அவளை.
அடி
அப்ப நான் லூசு தான் உனக்கு. ஆ எப்படிப்பட்ட கேவலமான ஆம்பளை நீங்க எல்லாமே. என்ன வெளியில போ, வீட்டை விட்டு வெளியில போ. இந்த காசு மட்டும் நீ செட்டில் பண்ணணும்.
என்ன நீ இப்படி காய்ச்சி கொண்டுக்கிற? வாடி வாடி இல்ல வாடி கதைப்போம் வாடி இருந்து கதைப்போம் வாடி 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 வாடி.
புருஷன் பார்க்க மாட்டேன்.
அடிக்க அப்படி என்ன ஏன் அடிக்க வர? வாடி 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 அச்சா வாடி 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 வாடி. நான் அங்க உள்ள அடிக்காத. ஏன் அடிக்கிறா?
உங்களுக்கு இந்த வீட்டுல உங்களை உங்களோட நீங்க போடுறதுகளை எல்லாம் துவைச்சு துவைச்சு போடுறதுக்கு நாங்க, உங்களுக்கு வாக்கி ருசியா அவிச்சு ஆக்கி போடுறதுக்கு நாங்க, நிப்பாட்டு முதல்ல நீ ஆக்கி போடுறதுக்கு நாங்க, அங்க நீங்க பெத்து விட்டதுகளை கொண்ட பள்ளிக்கூடத்துக்கு ஏத்தி இறக்குறதுல இருந்து எல்லாம் நாங்க, எல்லாம் உங்களுக்கு நாங்க காலுக்குள்ள இருக்கணும்.
அடி அப்படி நீ ஏன்டி அப்படி நினைக்கிற?
நீங்க என்னடான்னு சொன்னா அங்க ஊர் ஊர் மேரியல என்ன ஒழுங்கா ஒழுங்கா இருக்கலாம் தானே, ஒழுங்கா இருக்கலாம் தானே.
ஒழுங்கா தான் இருக்கிறேன்.
அது என்ன உங்களுக்கு ஒரு ஒரு மனுஷோட வாழ உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆஹ் என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன நீ விசர்க்காக வச்சு கொண்டுக்கிற?
ஆறு விசற்காக வைக்கிறது? ஆஹ்
சரி நான் போறேன், நீ இன்னும் செய்.
எனக்கு தெரியாது. நீ போற போ, இங்க வா, இங்க வா, எங்க போற நீ? இப்படி போனா விட்டுருவ நினைச்சியோ? ஆஹ் அவளோட பேர் கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்ப இப்ப நான் இப்ப நான் நினைச்சேன்னா அவளோட பேர்ல இருந்து அவளோட ஒட்டுமொத்த டீட்டெயிலும் எடுப்பேன்.
அடி பொண்ணு போன்னு சொல்ற வீட்டை விட்டு நீ. சரி நீ ஏடு ஏடு போ ஏடு போ ஏடு.
என் தம்பிக்கு நான் ஒரு கோல் பண்ணினேன்னா காணும். அவள் இப்ப வந்தாலும்
உன்னை தம்பி பெரிய பெரிய வந்தா வரட்டும் உன்னை தம்பி.
உனக்கு நீ பிழையும் செய்து உனக்கு திமிரா கதைக்கு வர, உனக்கு திமிரா கதைக்கிறியோ நீ?
ஏ போடுவான். என்ன அடிக்க வர?
திமிரா கதைக்கிறியோ, திமிரா கதைக்கிறியோ நீ?
கண்ணம் அடிக்காடி, கண்ணம் அடிக்காடி, கண்ணம் அடிக்காது, கண்ணம் அடிக்காது, கண்ணம் அடிக்காது, கண்ணம் அடிக்காது, கண்ணம் அடிக்காது, கண்ணம் அடிக்காது.
நீ செய்த நீ நீ செய்ததுக்கு நீ செய்ததுக்கு நீ நீ செய்ததுக்கு உனக்கு திமிர் வர வைக்கிறோம். உன என்ன ஏமாத்திர உனக்கே இவ்வளவு திமிரும் இவ்வளவு கொழுப்பும் இருக்கேக்கல, ஏமாற்றத்துல வலி உணர்ந்த எனக்கு எவ்வளவு இருக்கும் சரியா?
அடி
நான் சொன்ன மாதிரி எங்கட அப்பன் தந்த இருபது லட்சம் காசு என்ற இருபது பவுன் நகை இவ்வளத்தை நீ வச்சுட்டு அவள்கிட்ட போய் வாங்கிட்டு இப்ப சொன்னீ எப்படி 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 புளிய மரத்துக்கு கீழே ஒன்பது மணிக்கு நிக்கிறாவா, கும்பல கும்பல கோவிந்தாவாம்.
அடி இப்படி கேட்டா நான் என்ன அடி கொண்டு வந்து தாரது போய்.
நான் எல்லாம் ஒட்டு கேட்டேன். நான் ஒட்டு
இதெல்லாம் என்ன அடி கேட்டு நீ?
அப்ப அதை தானே நீ கலைச்ச நீ.
ஐ,
அதுக்குள்ள அப்படி உன் உன்ற வடிவுக்கு என்னெல்லாம் பேர் நிக்கிற வடிவன்னு சொல்லி ஆஹ் அதுதான்டா கிளி மாதிரி வீட்டுக்குள்ள கொஞ்சாது இருந்தாலும் உங்களை மாதிரி அதுவும் அதுவும் பேர் அவட்ட அவட்ட ஹேர் இப்ப கொஞ்ச நாளா அவட்ட அந்த நடை உட்டை பாவனை எல்லாம் சும்மா தாறு மாறு சும்மா தாறு மாறாதான் இருந்தது. எப்படி எப்படி சோகு காட்டி நீ குளிக்கவே மாட்டேன் சரியா? உன்னை உன்னை நான் டிவோர்ஸ் பண்றதுக்கு அது ஒரு காரணமே காரணம் நீ குளிக்கிறேன்றது.
ஓ குளி
இப்ப என்னடாண்டா ஒரு ரெண்டு நாள்ல ஒரு சோப்பு முடிக்கிற, அப்படி போட்டு தேய்க்கிற. சரி அதையும் நான் விட்டேன், அதுவும் நான் தானே வாங்கி போடுறேன்னு விட்டேன். சரி அதையும் விடுவோம். அவற்றை சாப்பாடுல பாக்க அவகோடா ஜூஸ் அவகோடா ஜூஸ் அங்க மாதுளம்பழ ஜூஸ் அதெல்லாம் அடிக்கிற. என்ன உடம்ப இதாக்க வச்சு சிக்ஸ் பேக் ஜிம் செய்யற விடிய எழும்பி சிக்ஸ் பேக் சிக்ஸ் பேக்.
ஐ ஜிம் உடம்பு வைக்கணும்னா செய்யதானே. என்ன நீ விசித்திரமா சொல்லிக்கிற?
ஓ அவன் சொன்னவளோ நீ மெல்லிசா இருக்குன்னு சொன்னவளோ அது செய்யற. சரி அதை கூட நான் மன்னிச்சு விடுறேன். என்ன இந்த பிள்ளைகளுக்கு வாங்கி வைக்கிற இந்த பாதாம் அதுகளை தூக்கி தின்ற சத்தாமன்னு சொல்லி உனக்கு என்ன சத்து? நீ என்ன வேலைக்கு போற? இந்த பிள்ளைகளுக்கு நீ என்ன தார? ஆ சொல்லு, என்ன நீ பிள்ளைகளுக்கு செய்யற? ஒரு அப்பனா இருந்து நீ என்ன செய்யற? இப்படி ஒரு அப்பன் இப்படி ஒரு புருஷனும் எங்களுக்கு தேவையில்லை.
சரி சரி, நான் வீட்டை விட போறேன்.
எந்த காசை தந்துட்டு நீ வெளியில போ. இல்ல இல்ல போ, உண்ட சாமான் எடுத்துக்கிட்டு போ. எந்த வீட்டுக்கு உண்ட ஞாபகமும் ஒன்றும் இருக்க கூடாது. உள்ள போ.
ஏன் நான் வீட்டை விட்டு வெளியே போகணும்?
விளங்கையில இது உங்களோட வீடா இது? இது எந்த அப்பனை கட்டி தந்த வீடு.
என்னடி அடிக்கிறா? ஏன் அடிக்கிற? இப்ப ஏன் அடிக்கிற?
எந்த அப்பனும் எந்த அம்மாவும் கட்டி தந்த வீடு.
நான் போக மாட்டேன் மாதிரி, நான் இதுலதான் இருப்பேன்.
போ முதல்ல. இதுல இருப்பியோ?
ஓ இதெல்லாம் இருப்பேன். என்ன நீ செய்வா?
இதுல இருப்பியோ நீ?
ஓ என்ன செய்வா?
நான் போற உனக்கு உனக்கு நான் தம்பி போன் பண்றேன்.
அடி தம்பியும்
ஹலோ ராஜா, நான் அக்கா வைக்கிறேன்டா.
உங்களோட தம்பி பெரிய ராயா, பெரிய ஊருக்கே பெரிய ராயா.
நீ பொத்து வாய, பொத்து வாய நீ சரியா?
என்னடி
நீ செய்ததுக்கு நீ நீ பொத்து வாய.
அவர் பெரிய அவர் பெரிய ராயா தானே ஊருக்கே. ஓட வரல.
தம்பி இங்க இங்க பெரிய பிரச்சனைடா. இவர் உங்களோட கொத்தான் இருக்கிறானோ அவன் இந்த ஒரு பொம்பளோட பிரச்சனை ஊருக்குள்ள சரியா? இந்த ஊர்ல எல்லாரும் பார்த்து பார்த்து நான் நம்பையில. ஆனா இன்றைக்கு நான் கையும் களவுமா பிடிச்சிட்டேன் சரியா? இங்க தண்ணில பிள்ளைங்க இல்லாத மாதிரி நடிச்சு கொண்டு இருக்கிறான்டா, நடு வீட்டுக்குள்ள குந்தி கொண்டு இருக்கிற மாதிரி சரியா?
என்னடி
ஒரு மரியாதை இல்ல மட்டும் இல்ல. இவன் என்னவோ செய்யறாள். அவள் ஏதோ அவளை அவள் வசியப்படுத்தி எடுத்துட்டாள் போலடா. எனக்கு என்ன செய்வினை வச்சுதான் எடுத்தவள் போலாடாக்கு. ஓ இவ பெரிய மன்மத குஞ்சுதானே எடுத்துட்டாள். நான் வீட்டை விட்டு போக சொல்லிட்டேன். நீ ஒருக்கா வீட்டை வாடா, நீ வா, நீ வந்தாதான் அவர் திருந்துவேர். நீ வா, நீ வந்திருக்க இவனை வீட்டை விட்டு கலைச்சு விடு தம்பி இருக்கா. நீ வீட்டை வா சரியா? இப்ப இப்ப வா, இப்ப வா. நான் ஒன்று நான் இன்றைக்கு இன்றைக்கு இரவைக்கு நான் வீட்டை அங்க அம்மா வீட்டை வாரன், அங்க வாரன் சரியா? இவனை நம்பிக்கொண்டு நான் இருக்கிறார், இவனை நம்பிக்கொண்டு நான் இருந்தேன்டாடா இரவோடு இரவா என்ன கொன்றுவானடா, பெட்ரோலை கிட்டோல ஊத்தி கொளுத்தி விட்டுருவானடா. நீங்க அம்மா அக்கா இல்லாம இருப்பீங்களடா நீங்க. இவன் அப்படிப்பட்டவனடா. இவன் இவனுக்கு இவன் மட்டும் இல்லையடா, அங்க நிறைய பொம்பளையோட தொடர்பாமடா. எனக்கு இன்றைக்கு தாண்டா எல்லாரும் போன் பண்ணி போன் பண்ணி சொல்லிடுறேன். நான் நம்பிக்கொண்டுடாடா இருந்தேன் நான் இவனை. ஆஹ் இவன் நாளைக்கு என்ன பெட்ரோல் ஊத்தி கொளுத்துவானடா. எனக்கு பயமா இருக்குடா தம்பி. ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல என்னால இருக்கிறாது. ஒன்று இந்த வீட்டு அவன் இருக்கணும், இல்லாட்டி நான் இருக்கணும். நீ இப்ப வீட்டை வா, இங்க வா, இங்க வா, நான் ரோட்ல நிக்கிறேன், நீ வா, ஓடியா நீ வா. இவனை அடிச்சு கல்லையடா, நீ கொண்டாலும் பரவாயில்ல, அடிச்சு கொல்லடா இவனை.
வாரான் என்ற தம்பி ஊருக்கு ராஜாவா? அவன் உலகத்துக்கே ராயா. இப்ப வருவான்.
ஐயோ
இந்த வாரணையா தம்பி போடுவான். இங்க இங்க வேற இங்க வேற. நான் உன்ன யாரோடையும் வாழன்னு சொல்லிட்டு நான் உன்னை விட்டு கொடுத்து போறேன்னு நினைக்காத, சரியா? உன்ன மாதிரி ஆம்பளோட நான் இந்த வீட்டுல இன்றைக்கு நின்றேன், இன்றைக்கு இரவு நின்றனா இருந்தா நீ ஒண்டு எங்கேயும் என்ன கொலை செஞ்சு போட்டு நீ என்ன சொல்லு சொல்லுவ? நாளைக்கு ஊருக்கு நடிப்ப, நீ நல்லா நடிப்ப. இங்க எப்படி நீ நல்லா நல்லா பேசி பேசி நடிப்ப, எனக்கு தெரியும். நல்லா நீ பேச நல்லா கதைச்சு மடக்குவ தெரியும். நாளைக்கு என்ன சொல்லு சொல்லுவ? ஐயோ அவள் டிப்ரெஷன் தாங்காம தண்டுட்டாளன்னு சொல்லுவ. இல்லாட்டி என்ன கூடாம சொல்லுவ. அந்த நான் உன்னை பிடிச்சிட்டேன் அதான் அவள் தொங்கினவள்னு சொல்லுவ. இல்லைன்னு சொன்னா கேஸ் வடிச்சிட்டு எதுவும் சொல்லுவ. இல்லைன்னு சொன்னா வேற ஏதாச்சும் சொல்லி என்ன நீ கற்பனையில கற்பனை சிகரத்துல நீ உருவாக்கி என்ன கொன்றுவ. நான் நீயே கொண்டுட்டு என்ன ஆக்களுக்கு நல்லா விட்டுருவ. எப்படி இருபது லட்சம் ரூபாய் காசு, இருபது பவுன் நகை, நாளைக்கு இந்த வீட்டை நீ இருக்க கூடாது. நான் வந்து இருப்பேன். உனக்கு முன்னால நான் எப்படி வாழ்ந்து காட்டணும் மட்டும் நீ பார்.
ம் சரியா.
உன்ன மாதிரி ஆம்பளை இருக்கலாம்.
என்னடி அடிக்கிறா? போய்
இருபது லட்சம் காசு.
போய் என்னடா அவளோட நான் கதைக்கிறது? ஆ? என்னத்த செய்ய போறேனோ தெரியல. உண்டையெல்லாம் அடிக்குது. சி.